சிறப்புமிக்க arani பேரூராட்சியினுடைய துணைத் தலைவராக நான் மக்களுக்கு சேவை செஞ்சிருக்கிறேன். என் பேர் சுகுமார். நான் வழக்கறிஞர் தொழிலும் செய்து வருகிறேன். இன்னைக்கு என்னுடைய வார்டுக்கு உட்பட்ட 14வது வார்டில் பெரும்பான்மையான மக்கள் ட்ரைபல் பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்களும் மற்றும் ஆதிதிராவிட மக்களும் வசித்து வருகிறார்கள். இந்த மக்களுக்கு அவர்களுடைய அடிப்படை தேவைகள் மற்றும் அவர்களுடைய வளர்ச்சிக்கான ஆலோசனை கூட்டத்தை இன்னைக்கு நான் என்னுடைய வார்டில் நான் நடத்தினேன். இது என்னுடைய நோக்கம் என்னன்னா, வருகின்ற 3/1/2024 மக்களை தேடி முதல்வர் என்னும் திட்டத்தை வந்து arani பேரூராட்சியினுடைய சார்பாக வந்து arani அனிதா மண்டபத்தில் வந்து அரசு அலுவலர்களை வச்சு அவருடைய கோரிக்கை மனு வந்து வாங்குறதா வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஏற்பாட்டின் அடிப்படையில் எங்கள் வார்டில் வந்து வாழுற மக்கள், ஏழை எளிய மக்கள், கல்வி அறிவு பெரும் வளர்ச்சி இல்லாத இந்த பகுதியில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய தேவைகள் என்னென்ன, அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, அந்த தேவைக்குரிய மனுக்களை வந்து எவ்வாறு நம்ம வந்து எழுதணும், அதை வந்து அதுக்கான அவேர்னஸும் அவங்களுடைய தேவைகளை வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக பட்டியலிட்டு மனுவாக வந்து வழங்கணும். அதை கூட வந்து இணைப்பு அதனுடைய அவேர்னஸை வந்து இன்றைக்கி வந்து அந்த ஒரு மீட்டிங் வந்து நடத்தணும். அந்த மீட்டிங்கில் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து கலந்துன்னு அவங்களுடைய தேவைகளை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் வந்து அவங்களுக்கு மனு வந்து நாங்கள் ஒரு வாலண்டியர்ஸை வந்து எங்கள் வார்டிலேயே இருக்கிற படித்த இளைஞர்கள் மற்றும் மாணவர்களெல்லாம் வந்து வச்சு அவங்களுக்கு வந்து மனுவை எழுதி தரத்துக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அந்த மனுவினுடைய அடிப்படையில் வர 3ஆம் தேதி அனிதா மண்டபத்தாண்ட போயிட்டு அரசு அதிகாரிகளை வந்து அவங்க சந்தித்து அந்த மனுவை வந்து வழங்குவாங்க. அந்த வழங்கப்படுகிற மனுவில் வந்து தமிழக அரசு இந்த அடித்தட்டு மக்களுடைய நிலையை வந்து கருத்தில் வந்து எடுத்துட்டு உடனடியாக பரிசீலனை செய்து அவருடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தரணும்னு arani பேரூராட்சியினுடைய சார்பாகவும் துணைத் தலைவர் என்ற முறையிலும் நான் வந்து வேண்டுகோள் விடுக்கின்றேன். மேலும் இந்த ஆண்டு 2024 ஆங்கில புத்தாண்டில் அனைவரும் எல்லா விதமான நலனையும் வந்து பெறணும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும் என வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.